அனைவருக்கும் மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்போவுமே சந்தோஷமான மனநிலையில் இருக்க பழகிங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நன்றி. இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலம் ஆரம்பிச்சிச்சு. நம்ம உடலை நம்ம பார்த்துக்கணும். குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கோங்க. தலைக்கு வந்து ஹெல்மெட், கேப்பு, துப்பட்டா அது மாதிரி எடுத்துகிட்டு போங்க. கொடை எடுத்துகிட்டு போங்க. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுங்க. தர்பூசணி பழம், ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது அம்மை வரும் காலம். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சேஃப்டியாக போயிட்டு வாங்க. ஆஸ் ஏ ஒரு நண்பனாக, ஒரு தோழனாக, ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு பையனாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா என்னுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரையுமே தான், இந்த உலகத்தில் பிறந்த ஒரு ஒரு ஜீவராசிகளுக்குன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம உடம்பு நம்ம பார்த்துக்கணும். அதனால் take care of yourself. நீங்கள் தான், நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும், சரிங்களா? சரி, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.